அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செல்வம் பெருக இந்த ஒரு பொருளை பெருமாள் காலடியில் வைத்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன ஒரு பொருளை பெருமாள் காலடியில் வைத்து நாம எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படும், பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படும். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு வந்துட்டு பணப்புழக்கமே கிடையாது, நாங்கள் எல்லாருமே வேலை செய்கிறோம், ஆனால் எங்ககிட்ட வந்து பணம் அப்படிங்கிறது தங்க மாட்டேங்குது, வீண் விரய செலவுகள் நடந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு 10 ரூபாய் சேவிங்ஸ் எடுத்து வைக்க முடியலை, பணம் வந்து ரொம்ப வந்து தங்கவே மாட்டேங்குது, இது மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க, செல்வம் சேர வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பா செய்யுங்கள். நிச்சயம் உங்க வீட்டில் செல்வம் பெருகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். இன்றைய காலகட்ட சூழ்நிலைகள்ல நம்மளுக்கு தேவைப்படக்கூடியது இந்த பணம் மட்டும்தான். பணம் வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு அத்தியாவசிய தேவையான ஒரு பொருளாக மாறிவிட்டது. இந்த பணம் எல்லாருக்குமே தாராளமாக இருக்கிறதா, கிடைக்குதா அப்படின்னு கேட்டா அது வந்து இருப்பது இல்லை, இல்லைங்களா? அப்போ அந்த பண தேவை நம்மளுக்கு வந்து பூர்த்தியாகணும், நம்மளுக்கும் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நானும் பிஸ்னஸ் பண்றேன், வேலைக்கு போறேன், 24 மணி நேரமும் உழைக்கிறேன், ஆனா என்னால வந்து ஒரு வீடு வாங்குறதோ இல்லை ஒரு நினைச்ச பைக் வாங்குறதோ ஒரு ஃபோன் வாங்குறதோ ஒரு நகை வாங்குகிறதோ இது எதுவுமே என் வாழ்க்கையில நடக்க மாட்டேங்குது. ஒரு பொருள் வாங்கணும்னு நாங்க சேர்த்து வைக்கிறோம் பணம், அது வேற ஏதாவது ஒரு தேவை வருது, ஒரு செலவு வந்துருது, அதுக்கு வந்து நாங்க பணத்தை செலவு பண்ணிடுறோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை பெருமாள் கோவில்ல போய் நீங்க பெருமாள் காலடியில வைத்து எடுத்துட்டு வந்து நீங்க பயன்படுத்தி பாருங்க. நிச்சயம் உங்க வீட்டுல செல்வம் பல மடங்கு பெருகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், தொழில்ல வியாபாரத்துல அதிக வருமானங்கள் உங்களுக்கு வரக்கூடும். அந்த அளவுக்கு மிக மிக எளிமையானது, ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுது ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கிக்கோங்க. இது 15 ரூபாயிலிருந்து 20 ரூபாய்க்குள்ளேயே நம்மளுக்கு கிடைக்கும். இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். இந்த கல் உப்பு அப்படிங்கிறது உங்க வீட்டில் எப்பவுமே குறையாம பார்த்துக்கோங்க. நம்ம சமையல் அறையில வந்து எப்பவுமே நிறைவாக இருக்கக்கூடிய பொருட்கள்ல ஒண்ணு இந்த கல் உப்பு. நிறைய பேர் இந்த தூள் உப்பெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இந்து உப்பு பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் எந்த உப்பு பயன்படுத்தினாலும் ஒரு பீங்கான் ஜாடியில் கல்லுப்பு நிறச்சி வைங்க. அதோட ஒரு துண்டு வந்து விரலி மஞ்சளும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக சமையலறையில் அதையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. இப்போ ஒரே ஒரு பாக்கெட் கல்லுப்பு கண்டிப்பாக நீங்கள் கடைகளில் தான் வாங்கிட்டு போகணும். ஆல்ரெடி நாங்கள் வீட்டில் வந்து பயன்படுத்தக்கூடிய உப்பை எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்பீங்க. அதை செய்யக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு புது பாக்கெட்டாக கடையில் ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கிட்டு போங்க. அங்கே போய் கோவிலில் போய் பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலைகள் சாத்திட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட இந்த கல்லுப்பை பெருமாள் காலடியில் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வச்சு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த கல்லுப்பை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உங்கள் பூஜை அறையிலையும் தீபத்தை ஏற்றி பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பை நீங்க சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நிறைய பேர் வீடுகளில் அசைவம் சமைப்பாங்க. அப்படி அசைவம் சமைக்கக்கூடிய வீடுகளில் அசைவம் செய்வதற்கு இந்த உப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உப்பை நீங்க பயன்படுத்த வேண்டாம். சைவத்திற்கு மட்டும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை தனியாக கூட நீங்க ஒரு பீங்கான் ஜாடியில வாங்கி போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதை வந்து நீங்க உணவுல சேர்த்து கொண்டே வரும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு உங்க கண்கூடாக பார்ப்பீங்க. பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதையும் வருமானங்கள் அதிகரிப்பதையும் பொருளாதார நிலை உயர்வதையும் உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு முறை நம்பிக்கையோட பெருமாள் ஆலயத்திற்கு இந்த கல்லுப்பை வாங்கி கொடுத்து பாதத்துல வச்சு எடுத்துட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏமா கல்லுப்பை போய் எடுத்துட்டு போய் வாங்கிட்டு போக சொல்றீங்க அப்படின்னா, பெருமாள் கோவிலுக்கு அந்த மகாலட்சுமிக்கு உகந்த மகாலட்சுமியின் சொரூபமாகவே பார்க்கப்படக்கூடிய இந்த கல் உப்பை வந்து நீங்க எடுத்துட்டு போய் வைக்கும் பொழுது பெருமாளினுடைய அருளோடு சேர்த்து நம்மளுக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கல் உப்பை எடுத்துட்டு போய் நீங்க வைக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வம் ஆட்டோமேட்டிக்கா அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். கண்டிப்பா ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒன்றும் விலை அதிகமான பொருட்கள்லாம் கிடையாது. எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான், எளிமையான பொருள் தான். அதனால கண்டிப்பா எல்லாருமே வாங்கி இதை ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இது எந்த கிழமையில நம்ம வாங்கிட்டு போகணும், இதுக்குன்னு ஸ்பெஷலா கிழமைகள்லாம் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை நாட்கள்ல நீங்க வாங்கிட்டு போகலாம். எக்காரணத்தை கொண்டும் சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க வாங்க வேண்டாம். பொதுவாகவே சனிக்கிழமை உப்பு வாங்குவது பொருளாதாரத்தை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கல் உப்பு அப்படிங்கிற காரணத்திற்காகத்தான் நான் வந்து சனிக்கிழமை வந்து இதை பண்ணாதீங்கன்னு சொல்றேன். ஏன்னா சனிக்கிழமை பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆனாலுமே நம்ம சனிக்கிழமை கல்லுப்பை வாங்கிட்டு போறதுனால சனிக்கிழமையை தவிர்த்து விட்டு மற்ற நாட்கள்ல நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம். கண்டிப்பா நீங்க கோவில்ல பாதத்துல, பெருமாள் பாதத்துல வச்சு எடுத்துட்டு வந்த உப்பை உங்க பூஜை அறையிலையும் வச்சு நீங்க தீபம் ஏத்தி வழிபட்ட பிறகுதான் அந்த கல் உப்பை மறுநாள் எடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது சைவம் சமைப்பதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அசைவம் சமைக்கக்கூடிய வீடுகள்ல தனியா கல்லுப்பு வச்சுக்கோங்க, அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த உப்பை நீங்க அசைவம் சமைப்பதற்கு பயன்படுத்த வேண்டாம். கண்டிப்பா பெருமாள் மேல நம்பிக்கை வச்சு இதை ஒரு முறை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து அது கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.